ஆலங்குளத்தில் காங்கிரஸ் சார்பில் மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணம். Robert Bruce M P, Palani Nadar M L A பங்கேற்பு. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் அஜோய் குமார், தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் வேண்டுகோளுக்கு இணங்க மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணம் நடைபெற்று வருகின்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் நடைபெற்ற மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணத்திற்கு ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ் தலைமை தாங்கினார். காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் எம் எஸ் காமராஜ், வடசென்னை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் எம் எஸ் திரவியம், மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா, தென்காசி மாவட்ட காங்கிரஸ் பொருளாளர் முரளிதரன் ராஜா, மாவட்ட துணைத் தலைவர் குருவன்கோட்டை கண்ணன், மாவட்ட கவுன்சிலர் சுதா சின்னத்தம்பி, மாவட்ட கவுன்சிலர் வைகுண்டராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ், நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் ராமசுப்பு, தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவரும் எம்எல்ஏவுமான பழனி நாடார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மத நல்லிணக்க ஒற்றுமை பேரணியை தொடங்கி வைத்து பங்கேற்றனர். முன்னதாக ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்ததும் நடைபயணம் தொடங்கியது. இந்த மத நல்லிணக்க ஒற்றுமை நடைபயணத்தில் ஓபிசி பிரிவு மாநில பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாஷ், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், கடையம் வட்டார தலைவர் அழகுத்துறை, பாப்பாக்குடி வட்டார தலைவர் தினகரன், மாநில வழக்கறிஞர் அணி துணைத் தலைவர் பால்ராஜ், ஆலங்குளம் நகர துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், நகர சிறுபான்மையினர் அணி தலைவர் பிஎஸ்என்எல் ராஜேந்திரன், ஊடகப் பிரிவு நகர தலைவர் தமிழ்மணி, கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் சமூக ஊடகப் பிரிவு மாநில பொதுச் செயலாளருமான ராஜசேகர், தென்காசி மாவட்ட தமிழ்நாடு காங்கிரஸ் மனித உரிமைத்துறை தலைவர் ராஜாராம், ஆலங்குளம் நகர பொதுச் செயலாளர் இயேசுராஜன், வக்கீல் கருப்பசித்தன், நகர பொருளாளர் Isaac Emmanuel, Kadayam T K Pandian, Ramachandran, Ramesh, Chinnathambi, மாவட்ட councillor S R Subramani Ramar, Mahila Congress மாவட்ட செயலாளர் வேலம்மாள், முன்னாள் மாவட்ட தலைவர் சேர்மக்கனி, மாநில இணை செயலாளர் புஷ்பவல்லி, கடையம் வட்டார தலைவர் சீதாலட்சுமி, முருகேஸ்வரி, மாரி உட்பட காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம் நகரத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று நடைபயணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிறைவடைந்தது.